بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. அல்ஹம்துலில்லாஹ், சூரத்துல் ஃபாத்திஹா சம்பந்தமான விளக்கங்களை தெரிந்து கொண்ட பிறகு சூரா ஃபாத்திஹாவின் பொதுவான ஒரு விளக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கின்றது. வசனம் வசனம் ரீதியான விளக்கங்களும் அல்ஹம்துலில்லாஹ் மிக தேவையான, எவ்வளவு நமக்கு தேவையான வசனம் விளக்கமாக கருதப்பட்டோமோ அல்ஹம்துலில்லாஹ் அதுவரை தெரிந்து கொண்டோம். பொதுவாக ஒரு சூரா ரீதியாக முழுமையான ஒரு அத்தியாயம் ரீதியாக பார்க்கும் பொழுது சூரத்துல் ஃபாத்திஹா மிகப்பெரிய சிறப்புகளுக்கு உரிமையான சூறாவாக இருக்கு. சூரத்துல் ஃபாத்திஹா பேரே அல்ஹம்துலில்லாஹ் அல் ஃபாத்திஹா அப்படின்ற பெயரை கொண்டு அதுக்கு அர்த்தம் நுழைவாயில், தோற்றுவாய், அதை எப்படின்னு சொல்லிக்கலாம். குர்ஆனுடைய ஆரம்பமாக, குர்ஆனுடைய நுழைவு பகுதியாக சூரா ஃபாத்திஹா. இதே போல இந்த சூரத்துல் ஃபாத்திஹா சம்பந்தமாக வெவ்வேறு பெயர்களும் இருக்கு. உலமா பெருமக்கள் நமக்கு எடுத்துரைப்பாக கிட்டத்தட்ட 14 பெயர்கள் சூரா ஃபாத்திஹாவுக்கு. அதுல ஒரு சில பெயர்கள் என்ன அப்படின்னா அஷாஃபியான்னு சொல்லுவாங்க. சூரத்துல் ஃபாத்திஹாங்கிற மாதிரி சூரா அஷாஃபியான்னு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம் இதுக்கு? இந்த அத்தியாயங்களை ஓதி அல்லாஹ்விடம் நிவாரணம் பெற முடியும். சூரத்து ஷாஃபியா, ஷாஃபியா அப்படின்னா நிவாரணம். இந்த அத்தியாயத்தை ஓதி அல்லாஹ் கிட்ட நிவாரணம் பெற முடியும். நமக்கு நிறைய ஹதீஸ்களும் இருக்கும். சஹாபாக்கள் நடந்து போயிருப்பாங்க. அங்க உள்ள ஒரு மனிதருக்கு, அங்க உள்ள ஒரு தலைவருக்கு ஒரு விஷ ஜந்து கடிச்சிருக்கும், விஷத்துல பாதிக்கப்பட்டிருப்பாரு. அப்ப அங்க உள்ள சஹாபாக்கள் அவங்க போய் சூரா ஃபாத்திஹா ஓதி தம் பண்ணிருப்பாங்க, ஓதி ஊதி இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்த விஷம் வெளியே வந்திருக்கும், முடிஞ்சு போயிருக்கும். இதற்கு பதிலாக அன்பளிப்பாக ஆடுகளை கொடுப்பாங்க அந்த தலைவர். அப்ப இதுவும் பெரிய சம்பவம் தான். இதில் நமக்கு என்ன தெரிய வருது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த சூரா ஃபாத்திஹாவை ஓதி சஹாபாக்கள் தங்களுடைய தலைவருக்கு, அதாவது பிற இடத்து தலைவருக்கு நிவாரணம் பெற்றுக் கொடுத்திருக்காங்க. சூரா ஷாஃபியா என்ற பெயர். அதே போல அஸ்ஸபுல் மத்தானின்னு சொல்லுவாங்க. 7 வசனங்களை கொண்ட சூறாங்கிற ஒரு பெயரும் இருக்கு. அடிக்கடி ரிப்பீட்டடா ஓதப்படக்கூடிய 7 வசனங்கள் அஸ்ஸபுல் மத்தானி. ஏன்னா ஒவ்வொரு தொழுகையும் ஒவ்வொரு ரக்அத்துல ஓதி இருப்போம், கண்டிப்பா ஓத வேண்டிய அத்தியாயமா இருக்கு. 7 வசனங்களை கொண்ட அத்தியாயமா இருக்குது இது சொல்லுவாங்க. இன்னும் நிறைய பேர்கள் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த சூரா ஃபாத்திஹா சம்பந்தமான விளக்கங்கள் நமக்கு பொதுவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனே கொடுத்திருப்பான்.
ஹதீஸுல் குதுசிய. ஹதீஸுல் குதுசி அப்படின்னா முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் தான். குர்ஆன்ல எப்படி அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் இருக்கோ அதே போல முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் தான். ஆனா குர்ஆனாக இருக்காது, அது ஹதீஸாக இருக்கும். குர்ஆனை எப்படி தொழுகையில ஓதும் பொழுது நன்மைகளை எதிர்பார்த்து ஓதுவோமோ, இல்ல நார்மலா உட்கார்ந்து ஓதும் பொழுது நன்மைகள் எதிர்பார்த்து ஓதுவோமோ, அதே போல ஹதீஸ் குதுசி அல்லாஹ்வுடைய வார்த்தை தானே, குர்ஆனை கூட வர்ற வார்த்தை தான், அதையும் நன்மை எதிர்பார்த்து ஓதலாம். தொழுகையில ஓதலாம் கேட்டா அதுக்கு அனுமதி கிடையாது. தொழுகையில ஓதுறதுக்கு தான் குர்ஆன் நமக்கு இருக்கு. ஹதீஸ் குதுசி அல்லாஹ்வுடைய வார்த்தை தான். ஆனா நாம அதை தொழுகையிலேயோ நன்மைகள் எதிர்பார்த்து ஓதக்கூடாது. அப்ப அந்த ஹதீஸுல் குதுசிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிருப்பாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ் அறிவிப்பாங்க. அல்லாஹ் சொல்லுவான், கஸம்து அஸ்ஸலாத்த பைனி வ பைன அப்தி. அதாவது நான் அஸ்ஸலா, சூரா ஃபாத்திஹாவுக்கு இன்னொரு பெயர் அஸ்ஸலாஹ்னு இருக்கு. எதுக்கு அஸ்ஸலாஹ்னு சொல்லுவோம்? பொதுவா ஸலாஹ்னா தொழுகைன்னு சொல்லுவோம். சூரா ஃபாத்திஹாவுக்கும் அஸ்ஸலாஹ்ன்ற ஒரு பெயர் இருக்கு. ஏன் இருக்கு? சூரா ஃபாத்திஹா இல்லாம நம்முடைய தொழுகை தொழுகை கிடையாது. அப்போ நம்ம தொழுகைக்கு மிக முக்கியமானது சூரா ஃபாத்திஹா. அப்ப சூரா ஃபாத்திஹாவுக்கு அஸ்ஸலாஹ்ன்ற ஒரு பேரு கொடுக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த பெயர்கள்ல ஒரு பேர் அஸ்ஸலா. ஹதீஸ் குதுசியில அல்லாஹ்வே சொல்லுவான், கஸம்து பைனி வ பைன அப்தி அஸ்ஸலா. நான் இந்த சூரா ஃபாத்திஹாவை எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் மத்தியில் இரு பாகமாக பிரிச்சிருக்கேன் இப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வசனம் வசனம் ரீதியா சொல்லி கொடுப்பான். இதா காலல் அப்த், என்னுடைய அடியான், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், என்னுடைய அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன், ரப்பில் ஆலமீன் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் தனக்கு அருகாமையில் இருக்கிற அல்லாஹ்வுடைய நெருக்கத்தில் இருக்கிற மலக்குமார்கள், மிகச் சிறந்த மலக்குமார்கள் சொல்லுவான், ஹமீதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்திருக்கிறான். அப்ப நாம எப்பப்பெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோமோ அப்பப்பெல்லாம் நாம் அல்லாஹ்வை புகழ்ந்திருக்கிறோம் சொல்லிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய மலக்குமார் சொல்லி கொடுத்திருக்கான். அப்ப இங்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனை கொண்டு ஆரம்பிச்சிருக்கான். இது நமக்கு அழகான சான்றா இருக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சூரா ஃபாத்திஹாவுடைய வசனம் கிடையாதுங்கிறது. சூரா ஃபாத்திஹாவுடைய வசனமாக இருக்கின்றதுக்கும் பல ஆலிம்கள் கருத்து வச்சிருக்காங்க. சூரா ஃபாத்திஹாவை நம்ம எப்படி வேணும் எடுத்துக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ் சிறந்த கருத்தா பார்க்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தான் முதல் வசனமாக இருக்கும். அடுத்து அர் ரஹ்மான் ரஹீம் சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், அஸ்னா அலைய அப்தி, என்னுடைய அடியான் என்ன புகழ்ந்திருக்கிறான். அதே போல அல்லாஹ் நம்ம மாலிக் யௌமிதீன் சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், மஜ்ஜதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை அதிகமாக கண்ணியப்படுத்தியிருக்கிறான். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், நம்ம அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிக் யௌமிதீன் ஓதும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், என்னோட அடியான் என்னை புகழ்ந்திருக்கிறான், என்னை கண்ணியப்படுத்தியிருக்கிறான், என்னை போற்றிருக்கிறான், என்னை துதிச்சிருக்கிறான். இப்படிப்பட்ட வார்த்தைகளை கொண்டு மலக்குமாய் சொல்லிக் கொடுத்திருப்பான். அதே போல நம்ம எப்ப இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் சொல்லுவோமோ அப்ப அல்லாஹ் சொல்லுவான், இந்த வசனம் இருக்குது, பைனி வ பைன அப்தி நிஸ்ஃபை, எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் பிரிக்கப்பட்டது, தனித்தனியாக பாதி பாதி இருக்கப்பட்டது. நான் சொல்லுவான் ஈயாக்க நஅபுது எனக்கானது. என்ன அர்த்தம்? அல்லாஹ் வணங்க போறோம். வணக்க வழிபாடு ரீதியாக, உலூஹியா ரீதியாக அல்லாஹ்வுக்கு தான் எல்லா விதமான வழிபாடுகளும் சொந்தமாக இருக்கும். அந்த அடிப்படையில அல்லாஹ் சொல்லுவான், எனக்கு இந்த ஈயாக்க நஅபுது இருக்கு, அடியான் என்னை வணக்க வழிபாடு சார்ந்த விஷயங்கள் ரீதியாக என்னை அழைச்சிருக்கான். வ இய்யாக நஸ்தஈன், இங்கிருந்துதான் அடியான் அவனுக்கான விஷயங்களை ஆரம்பிக்கிறான். அப்ப நம்ம சூரா ஃபாத்திஹாவுடைய ஆரம்பத்திலிருந்து ஈயாக்க நஅபுது வரைக்கும் அல்லாஹ்வுக்கான விஷயமாக, அல்லாஹ்வுக்கான வசனங்களாக, அல்லாஹ்வுக்கான வார்த்தைகளாக இருக்கு. ஈயாக்க நஸ்தஈன் இருந்து அடியான் தனக்காக கேட்டுக்கிட்டு இருக்கான். நஸ்தஈன் என்ன அர்த்தம்? உதவி தேடுறது, அந்த ஹெல்ப் கேட்கறது. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், ஒரு அப்தி மா சஅல், என்னுடைய அடியான் எதை கேட்கிறானோ அது அவருக்கானது, எந்த உதவியும் அவனுக்கானது சொல்லிக் கொடுப்பான். பிறகு இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். இந்த வசனங்கள் ஓதுன பிறகு சொல்லுவான், இது முழுக்க முழுக்க என்னுடைய அடியானுக்கானது. ஒரு அப்தி மா சஅல், என்னுடைய அடியான் எதை கேட்கிறானோ அது அவனுக்கு நான் கொடுத்துருவேன், அவனுக்கு கிடைச்சிருவோம். அப்ப நாம ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒவ்வொரு ரக்அத்திலும் அல்லாஹ் கிட்ட கேட்டுக்கொண்டிருப்போம், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். இது எல்லாத்துக்கும் அர்த்தம் என்ன? யா அல்லாஹ் எனக்கு நேர்வழியை கொடு. எந்த மக்கள் ஏற்கனவே உன்னுடைய அருள் மிகுந்த மக்கள் நேர்வழியில போயிருக்காங்களோ அந்த நேர்வழியை கொடு. யார் உன்னுடைய கோபத்தை பெற்றுக்கொண்ட மக்களா இருந்தாங்களோ, நேர்வழி கிடைச்ச பிறகு வழி தவறி போன மக்களா இருந்தாங்களோ அவங்களுடைய வழியை கொடுக்காது யா அல்லாஹ் கேட்கிறோம்ல. இப்படி கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், ஒரு அப்தி மா சஅல், அவன் கேட்கறது அவனுக்கு கிடைச்சிடும். அப்ப அந்த நேர்வழி அவன் கேட்கிறான், அல்லாஹ் நம்ம கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப எப்படி கேட்கணும்? ஒரு அர்த்தங்கள் உணர்ந்து உள்ள ரீதியாக மனசு ரீதியாக கண்டிப்பா கேட்கணும் முதல்ல. அப்ப கடைசியா சொல்லி முடிச்சிருப்பேன், எப்படி இந்த சூரா ஃபாத்திஹா நம்ம ஓதுறோமோ தொழுகையில ஓதும் பொழுது ஒரு சின்ன மசாலா விஷயம் இருக்கும். இப்ப நம்ம பொதுவாக துஹர் அஸ்ர் தொழுது இருப்போம், இமாம் சத்தம் ஓத மாட்டாங்க. அப்ப சூரா ஃபாத்திஹா என்ன பண்ணுவோம், நாமளும் பின்னாடி ஓதுவோம் அல்ஹம்துலில்லாஹ். இதே இமாம் சத்தமா ஓதி தரக்கூடிய தொழுகைகள்ல மக்ரிப் இருக்கு, இஷா முதல் ரெண்டு ரக்காத்துகள் இருக்கு, ஃபஜ்ருடைய ரக்காத்துகள் இருக்கு. இதுல இமாம் சத்தமாக தொழுகைப்பார். அந்த சமயத்துல என்ன பண்ணணும்? இதே கேள்வியை தான் சஹாபாக்கள் இந்த ஹதீஸை அறிவிச்சு கொடுத்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டிருப்பார். நாங்கள் இமாமுக்கு பின்னாடி இருக்கும் பொழுது இமாம் சத்தமா ஓதும் பொழுது நாங்க என்ன பண்றது? அதுக்கு அபூ ஹுரைரா சொல்லியிருப்பாங்க, இக்ரா பிஹா பினஃப்ஸிக், இந்த வசனங்களை இந்த அத்தியாயத்தை உங்க மனசுக்குள்ள ஓதுங்க, சும்மா இருக்காதீங்க, மனசுக்குள்ள ஓதுங்க. மனசுக்குள்ள ஓதுறதுன்னா சும்மா நின்று நினைக்கிறது கிடையாது, உதடுகளை அதிர்ச்சி ஓதணும். நபியுடைய தொழுகை பத்தி சஹாபாக்கள் சொல்லுவாங்க, நபியுடைய துஹரா இருக்கட்டும், அஸ்ரா இருக்கட்டும், அல்லது மௌனமா இருக்கக்கூடிய கடைசி 2 ரக்காத்தா இருக்கட்டும், இஷா மக்ரிப்ல ஒரு ரக்காத்தா இருக்கட்டும், இதுல நபி சஹாபாக்கள் சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சும்மா நிக்க மாட்டாங்க, ஓதிக்கிட்டு இருப்பாங்க. எப்படி சொல்லுவாங்க? இதே வார்த்தைகள் இருக்கும். நபியுடைய தாடி அசைஞ்சுக்கிட்டு இருக்கும். சும்மா இருந்த தாடி அசையாது, ஏதாச்சும் வாயை திறந்து அசைச்சிக்கிட்டு இருந்தா தாடி அசைய சொல்லுவாங்க. வாயை திறந்து ஓதணும், சத்தம் வரக்கூடாது, வாயை திறந்து ஓதணும். அப்ப சூரா ஃபாத்திஹா நமக்கு ரொம்ப தேவையான சூறாவா இருக்குது. நம்ம தொழுகையில ஒவ்வொரு காலத்திலையும் ஓதப்பட வேண்டிய சூறாவா இருக்குது. இந்த சூறாவை இமாமுக்கு பின்னாடி நம்ம தொழுது கொண்டிருந்தாலும் சரி, நாம இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மனசுக்குள்ள வாய்களை அசைச்சு ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். ஓதாம இருந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. இமாம் சத்தமா ஓதும் பொழுது நம்ம கேட்டு பிரச்சனை கிடையாது. ஆனா இங்க சிறந்த கருத்தான சஹாபி நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அடிப்படையில பார்க்கும் பொழுது நாமளும் ஓதுறது இன்ஷா அல்லாஹ் சிறந்ததா இருக்கும். அதே போல கடைசியாக முடிக்கும் பொழுது நபி சொல்லுவாங்க, இதான் யகூலுல் இமாம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். இமாம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் வலத்தாலீன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஃபகூலு ஆமீன், நீங்க எல்லாரும் ஆமீன் சொல்லுங்க. ஏன்? ஃபைனல் மலாயிகா யகூலூன ஆமீன், மலக்குமார்களும் அந்த நேரங்கள்ல ஆமீன்னு சொல்லுவாங்க. ஃபைனல் இமாம் யகூலு ஆமீன், இமாமும் கூட சத்தமாக ஆமீன்னு சொல்லுவாங்க. ஃபமன் வாஃபக தக்மீனுஹு தக்மீனுல் மலாயிகா, யாருடைய இமாம் யாருடைய ஆமீன் மலக்குமார்களுடைய ஆமீனோடு ஒத்து போகுமோ, ஒரே நேரத்துல மலக்குமாருடைய ஆமீனோடு யாருடைய ஆமீன் இருக்குமோ, அகஃபர லஹு குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முன் சென்ற பாவங்கள் அல்லாஹ் தஆலா மன்னிச்சிடுறான். அப்ப இந்த ஆமீன் சொல்லக்கூடிய பழக்கத்தையே கொண்டு வரணும். சப்தமாக ஓதப்படக்கூடிய தொழுகையில சப்தமாக சொல்லக்கூடிய பழக்கத்தை கொண்டு வரணும் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்கான அழகான வாய்ப்பாக அல்லாஹ் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கான். ஆனா இத்தனை விஷயங்களை நாம மறந்துடக்கூடாது. சூரா ஃபாத்திஹா சம்பந்தமான விஷயங்கள் அதிக அதிகமாக தெரிஞ்சுக்கணும். இது எங்கெங்கெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், எங்கெங்கெல்லாம் உடல் ரீதியா பாதிப்புகள் ஏற்படுதோ, வீட்டுல பரக்கத்தை தான் ஃபீல் பண்றோமோ, சூரா ஃபாத்திஹாக்கள் அதிக அதிகமா ஓதுவோம். சூரா ஃபாத்திஹாவை உண்மையான நீயத் இஹ்லாஸான நீயத்தோட ஓதும் பொழுது அல்லாஹ் நமக்கு மாற்றங்களை கண்டிப்பா கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். சூரா ஃபாத்திஹா சம்பந்தமான விஷயங்களை அதிக அதிகமா தெரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு நாங்களும் அடிக்கடி ஓதக்கூடிய பழக்கத்துல கொண்டு வரணும் இன்ஷா அல்லாஹ். பிற மக்களுக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். யாரு எங்கெங்கெல்லாம் நோய்வாய்ப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கிறோமோ நாம நமக்காக ஓதிக்கிறோம். நம்ம வீட்டுல மக்கள் நோயில பாதிக்கப்படுறாங்களா, டாக்டர்கிட்ட போவோம், மருந்துகள் செலவு பண்ணுவதற்கு பிறகுதான் அல்லாஹ் மீது நம்பிக்கை இருந்து அந்த முழு நம்பிக்கையோடு சூரா ஃபாத்திஹா ஓதுறது, சூரா நாஸ் ஓதுறது, சூரா ஃபலக் ஓதுறது, சூரா ஆயத்துல் குர்சி ஓதுறது, இது எல்லாத்தையும் நம்ம ஓதும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் அந்த நோய்க்கான நிவாரணங்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படியோ கொடுக்கும் இன்ஷா அல்லாஹ். ஆக முழுமையான இஸ்லாம் சார்ந்த மக்களாக, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் மீது அதிக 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 நம்பிக்கை கொண்ட மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள்வானாக. அல்லாஹும்ம ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.